மகர ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் எப்பொழுதும் தன் நிலையிலே இருந்து தாங்க இருக்கும். நாம் செயல்படும் பொழுதுதான் அது கிரகமும் செயல்பட ஆரம்பிக்குது. அதனால கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல நிலையில தான் இருக்கு. எல்லாமே சரியான அமைப்புல இருக்கு. உங்களுக்கு பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குற விதத்துல தான் இருக்கு. கிரகங்கள் ஒன்றொன்றும் அதன் வேலையை செய்வதற்கு தயாராக இருக்கு. நீங்கள் எப்படி செயல்பட வேணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சரியா செயல்பட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை உங்களுக்குரியதா மாறுது. மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் இனிமையாக தான் பழகுவீங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டீங்க. தலகணமும் இருக்காது. எளிமையா இருப்பீங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் அமைதியா இருப்பீங்க. எவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களை பார்த்து கொஞ்சம் கூட மனசு பயப்படவும் பயப்படாது, தாழ்வு மனப்பான்மையும் வராது. ஏன் நீங்க அப்படி இருக்கீங்க, நான் இப்படி இருக்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்னுட்டு அதே எண்ணத்துல தான் பயணம் பண்றவங்க. இந்த நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தான். யாருக்கும் எந்த கெடுதியும் பண்ண மாட்டீங்க. யாரையும் எந்த இடத்துலையும் உங்களுக்கு தவறா நடந்துக்கணுன்ற எண்ணம் கூட வராது. சின்னதா அவங்கள ஒண்ணு சொல்லிட்டா கூட அவங்க மனசு சங்கடப்படுமே, பாவம் வேண்டாம், இதுல ஏன் நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத நினைச்சு வருத்தப்படக்கூடிய ஆட்கள். இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு யோசிக்கிறீங்களா? இதுவும் ஒரு சூழ்நிலை அமைப்பு தான். நிறைய பேர் கூட பழகிருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் பலகீனம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால அதை வச்சு உங்களை வந்து அவங்க ஆதாயம் தேடி இருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக அவங்க உங்களை பயன்படுத்திக்கிட்டு கடைசியில இன்னைக்கு இந்த இடத்துல விட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லாம் சரியாயிடுங்க. அவங்க ஜெயிச்சதா என்னைக்குமே அவங்க நினைக்கவே முடியாது. உங்களை நீங்க தோத்ததா என்னைக்குமே நினைக்கவும் கூடாது. என்றைக்கா இருந்தாலும் மறுபடியும் காலம் ஒரு சக்கரம் தான், சுழலும். உங்கள் வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. தாழ்வு நிலையில இருந்தாலும் மேல் ஓங்கி நிக்கிறதுக்கான காலத்தை ஆண்டவன் எப்பொழுதும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமா இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் இனி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. நீங்கள் செயல்படும் விதம் மட்டும் தெளிவா இருக்கணும், உறுதியா இருக்கணும், நிதானமா இருக்கணும். எதை செய்தால் எது வெற்றி பெறலாம்னு ஒரு சிந்தனை தெளிவு ஏற்படும். இதெல்லாம் கிடைக்கும் பொழுது நிறைய மாறுதல் உங்களுக்கு வருங்க. மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவான்ங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான். அதனாலதான் நீங்க நிறைய இடத்துல நேர்மையாகவும் சரியான வழியை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. எந்த இடத்துலையும் சின்னதாக ஒரு தவறு ஏற்படக்கூடாதுன்னு ரொம்ப பொறுமையாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலும் உங்களையே நீங்கள் வருத்திக்குவீங்க. நம்ம இதை பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு ஏற்படும். சாதாரண ஒரு விஷயத்துக்கு கூட ரொம்ப வருத்தப்படுவீங்க. அப்படி இருக்கும்பொழுது யாருக்கும் நீங்கள் தீங்கு நினைத்தவர்களே கிடையாது. இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க, அள்ளி கொடுக்குறாரு. எதையெல்லாம் உங்களிடத்திலிருந்து எடுத்தாரோ அதை விட ஒரு பங்கு ஜாஸ்தியாக தான் உங்களுக்கு அவர் கொடுக்க போறார். தைரியமா இருங்க. காலம் இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு. எல்லாத்துலேயும் நீங்கள் சரியான அமைப்பு ஏற்படும். கொஞ்சம் காலம் மட்டும் இப்போ கஷ்டப்பட்டுட்டீங்க, அதோட பிரச்சனை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இருக்கும், அவ்வளோதான். கடைசி வரைக்கும் நான் இப்படியே போயிடுவனோ, இப்படியே இருந்துருவனோ, என் வாழ்க்கை இப்படிதானோ அப்படிலாம் சிந்திக்காதீங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் வலி ஜாஸ்தி தான். அதோட விளைவு நம்ம கடைசி வரைக்கும் அனுபவம் பண்ணுற மாதிரிலாம் தோணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் எல்லாரும் திரும்பி எந்திரிச்சு நடக்க தான் செய்வாங்க, வாழ தான் செய்வாங்க. அதை போலத்தான் நாமளும் சாதாரண மனிதர்கள் தான். அதை உணர்ந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் கலங்கவே மாட்டீங்க.
உங்களுக்கு சனி பகவானால் நிறைய மாற்றங்கள் இருக்குதுங்க. பொருள் வளர்ச்சி ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் ஏற்படும். எந்த வேலை செய்தாலும் அதில் தனித்துவமாக நிற்பீங்க, முதன்மையாக இருப்பீங்க. உங்களை பாராட்டுதல் கிடைக்கும், தொட்டது துலங்கும், வெற்றி பெறுவீங்க, பண வரவு கிடைக்கும், பொருளாதார மாற்றம் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதை பற்றி இதுக்கு மேலே சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறாருனாலே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அது இப்போ உணர முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் கூடிய விரைவில் அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க, பரவாயில்ல. ஆனால் இதில் எந்தவித பெரிய பிரச்சனையும் கிடையாது. தினம்தோறும் எந்திரிச்சிங்கன்னா காலையில் ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணுங்கள். அது உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதாவது காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணிக்குள்ளே எந்த டைமில் வேணாலும் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. கிழக்கிலிருந்து எழும்பி மேற்கு நோக்கி பயணம் பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் மேற்க சரியக்கூடாது சூரியன். அதற்கு முன்னாடி நீங்கள் அதுக்கு முன்னாடியே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உறுதியாக ஏற்படுங்க. சூரிய பகவானால் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும். பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. குலதெய்வத்தின் அம்சம் கிடைக்குது உங்களுக்கு. தொட்டது துலங்கும், கவலையே படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான். புதன் பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குறாருங்க. புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்துறார். ஒரு சமயம் இதை செய்யன்னு சொல்லுவார், ஒரு சமயம் இதை செய்யாதன்னு சொல்லுவார். இதை செஞ்சால் ஜெயிச்சிருவான்னு சொல்லுவார், சில சமயம் இதை செஞ்சால் தோத்துருன்னு சொல்லுவார். உங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறார் புதன் பகவான். இருந்தாலும் நிதானமாக யோசிச்சு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக வெற்றி கிடைச்சிரும். ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு யோசிச்சு செயல்படும் பொழுது புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுவாருங்க. எடுத்தம் கவுத்தன்னு எதுவும் முடிவு பண்ணாமல் இருந்தால் சரிதான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை அள்ளி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், திருமண யோகம். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இப்போ திருமண யோகம். கல்யாணமே ஆகலை அப்படின்னு ஒரு இலக்காரமாக பேசியிருப்பாங்க உங்களை. நிறைய இடத்துல இதெல்லாம் நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. அது இந்த காலத்துலையும் இப்படிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அது அடுத்தவங்க மனசை காயப்படுத்தணும்னா எந்த காலத்துலையும் இதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க போல இருக்கு. இன்னும் இது அவங்களெல்லாம் நம்ம திருத்திக்கிட்டுலாம் இருக்க முடியாது, விட்டுடணும். உங்களுக்கான காலம் வந்துருச்சு. திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது, குடும்ப உறவுகளுக்குள்ள நல்லபடியான ஒற்றுமை ஏற்படுது. ஏற்கனவே திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். சில பேர் பிரிஞ்சே இருப்பாங்க. மகர ராசியில கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒற்றுமை ஏற்படும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை வருது. இப்போ பேசுவீங்க, எதை செய்தால் சரியா இருக்குன்னு முயற்சி செய்வீங்க. அதே போல் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுவீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. செவ்வாய் பகவான் சரியில்லாத இடத்துல இருக்காரு. இதனால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் அப்படியே இருந்துட்டீங்கன்னா அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். இப்போ ஏதாவது மூவ் பண்ணுறீங்க, அதாவது இப்போ எனக்கு சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் போய் கேட்குறீங்க அப்படின்னாலே பிரச்சனை தான். பூர்வீக சொத்துலேருந்து இப்போ எதுவும் நீங்கள் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அதே போல் இடம் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கணும். ஏதாவது அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்கினங்க அப்படின்னா வாங்கலாம், புதுசாக இருந்தால் வாங்கிடலாம். பழசை வாங்கும்பொழுது பார்த்து வாங்குங்க, இல்லை வாங்காமல் விட்டுருங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை.
சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தொழில் முன்னேற்றத்தையும் கொடுக்குறாரு, பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க முன்னாடியெல்லாம் வாழ வைக்கிறாரு இப்போ உங்களை. எத்தனையோ பேர் உங்களை எப்படி நீங்கள் விழுவீங்க, என்னைக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க, என்னைக்கு நீங்கள் அழுவீங்கன்னு நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் உங்கள் பேரில் அவ்வளோ பொறாமையில் இருக்காங்க. உங்களோட கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இன்னைய வரைக்கும் இன்னும் மேலும் கஷ்டப்படணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க கூட இருக்கிறவங்க. ஆனால் அவங்க முன்னாடியெல்லாம் சுக்கிர பகவான் உங்களை வாழ வைக்க போறாருங்க. பொருளாதார தடை இருந்துச்சு, எல்லா இடத்துலையும் தடைப்பட்டிருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் இப்போ கொடுக்க போறார். அதே போல் தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சொந்த பந்தங்களை உங்ககிட்ட சேர விட பார்க்குறாரு. இந்த ஒரு இடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த சொந்த பந்தம்னாலே நமக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கணுன்ற எண்ணத்தோட தானே வராங்க. எல்லாரும் ஒரு நல்ல எண்ணத்தோட செயல்பட்ட காலம்லாம் போய் இப்போ எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு தேவையில்லாத கெட்ட புத்தி, பொறாமை வந்துருச்சு. அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழறோம்னு என்னைக்கு உணர்றாங்களோ அன்னைக்கு யாரையும் பார்த்து யாரையும் பொறாமப்பட மாட்டாங்க. உண்மையிலேயே அவங்க வாழ்க்கையை நல்லா இருக்குன்னு உணர்ந்து வாழ்வாங்க. அது தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, மற்றவங்களை பார்த்து பொறாமப்பட்டு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சந்திரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாங்க. பழையசை மட்டும் யோசிக்காதீங்க. பழையசை எப்போ பாரு பழசா, நான் அதை பண்ண இதை பண்ண விட்டுட்டேன், போயிடுச்சு, சண்டை போட்டேன், அந்த மாதிரியான பேட் வைப்ரேஷனை எடுத்துக்கிட்டே வராதீங்க. நல்ல எண்ணங்களோட மட்டும் இருங்க. கடந்து போன பாதையை கடந்ததாவே விட்டுடுங்க. பின்னாடி திரும்பி பார்க்காதீங்க. முதுகுக்கு பின்னாடி திரும்பி பார்க்கும் பொழுது நமக்கு கழுத்து தான் வலிக்கும். அதை போல திரும்பி பார்க்கும் பொழுது மனசு தான் வலிக்கும் உங்களுக்கு. அது தேவையில்லை, எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் வந்துட்டோம்ல. திருப்பி யோசிச்சு திருப்பி நினைச்சி மனசை போட்டு சங்கடப்படுத்தி இன்னும் அதே காலகட்டத்தில் இருக்க மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். ஒரு சிலதை கை கழுவி விட்டுட்டு போயிட்டே இருந்துடணும். அப்பதான் அடுத்த அடி நம்மளால நல்ல அடியை எடுத்து வைக்க முடியும், வெற்றியை சீக்கிரமா கிடைக்க வைக்க முடியும். அதனால முடிந்த வரைக்கும் பழசை மட்டும் நினைக்காதீங்க. சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சந்திராஷ்டமம் சரியில்லாத காலகட்டத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் 2 நாட்கள் வரும், வளர்ப்பிறை சந்திராஷ்டமம், தேய்பிறை சந்திராஷ்டமம். அந்த 2 தினங்களே நீங்க சரியான அமைப்போட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. புதிய முயற்சி எதுவும் செய்யாதீங்க. எந்த பொருளும் வாங்காதீங்க. அன்றைய தினம் எப்படி ரெகுலராக என்ன ஒர்க் செய்றீங்களோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. தினந்தோறும் செய்யும் கடமையை மட்டும் செய்தாலே போதும். புதுசாக எதுவும் செய்யாதீங்க. புதுசாக யார்கிட்டையும் பழகாதீங்க. அந்த தினத்தெல்லாம் யாரையும் நட்பாலாம் ஏற்றுக்காதீங்க, உறவாலாம் ஏற்றுக்காதீங்க. அது உங்களுக்கு தொல்லையாக தான் போகும். அந்த மாதிரி சந்திரன் வந்து சரியில்லாத இருக்கிறது சந்திராஷ்டமம், பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்தது ராகு கேது உங்களுக்கு சரியான இடத்துல தாங்க இருக்கிறாரு. ராகுவும் கேதுவும் நிறைய நன்மைகளை செய்கிறாங்க. மனோ தைரியத்தை கொடுக்குறாங்க, மனோ திடத்தை ஏற்படுத்துறாங்க. ஏன் இனிமேல் பலகீனமாக இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நிறைய கோவிலுக்கெல்லாம் போக வைக்க போறாங்க. ஆன்மீக சிந்தனையை கொடுக்க போறாங்க.
இல்லற வாழ்க்கையை நல்லபடியாக வாழ விட போகிறாங்க. இதையெல்லாம் செய்யறதுக்கு வந்து ராகு பகவான் தயாராகிட்டார். கேது பகவான் இனிமே உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அரசு இடத்துல இருந்து, அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அரசு பணிக்கு தான் நான் போகணும் அப்படின்னா இப்போ தேர்வு எழுதலாம். நல்லா படிச்சுட்டு தேர்வு எழுதிட்டு வாங்க, வெற்றி கிடைச்சிரும். எந்த விதத்துலையும் குறை கிடையாது. விநாயகர் வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், நவகிரகங்கள் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுத்துட்ருக்கு. என்ன ஒன்று, நீங்கள் தான் அதை சரியாக, எல்லா கிரகங்களும் நல்ல பலன் தான். ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லைனாலும் பரவாயில்ல, அதையும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படணும், மன தைரியத்தோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், எதற்கும் கவலைப்படக்கூடாது. எவ்வளோ பிரச்சனையும் தாங்கியாச்சு, எதுனே தெரியாது, பிரச்சனைனா என்னன்னு தெரியாது, ஆனால் அதை அத்தனை பிரச்சனையும் நான் அனுபவிச்சிட்டேன். இப்போ பிரச்சனைனா என்னன்னு எனக்கு தெளிவாக தெரியுது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துட்டாலே இனி பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு விலகிடுச்சுன்னு அர்த்தம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா போதும். இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு எல்லா விதத்திலும் இறைவனே நீதான் துணைன்னு சொல்லிட்டு இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சிட்டு வாழ்க்கை பயணத்தை தொடங்கி கரெக்டாக போய்கிட்டே இருங்க. செய்யும் செயலில் ஒரு முறைக்கு இருமுறை நிதானத்தோடு செயல்படும் பொழுது வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. இறைவனோட அருள் அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டுங்க.